ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு ஒரு நாள் விரதம் வந்து நம்ம வந்து எப்படி இருக்கலாம், யார் யாரெல்லாம் விரதம் இருக்கலாம், யார் யாரெல்லாம் விரதம் இருக்கக்கூடாது, என்ன மாதிரியான பூஜைகள் செய்யலாம், மந்திரங்கள் சொல்லலாம், இதெல்லாம் பற்றி நம்ம வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவு பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் முருகர் சம்மந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நம்மளுக்கு வந்து பங்குனி உத்திரம் ஏப்ரல் 11 வெள்ளிக்கிழமை வந்து வருதுங்க. ஸோ வந்து மாதத்தில் 12வது மாதமான இந்த தமிழ் மாதத்தில் 12வது மாதமான இந்த பங்குனியும் நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமான அந்த உத்திரமும் இணைந்து வரக்கூடிய ஒரு சிறப்பான நன்னாளை தான் நம்ம வந்து பங்குனி உத்திர திருநாள் அப்படின்னு சொல்லுவோம். அன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து தெய்வயானையோட திருமணமான நாள். இதே போல் இன்னும் பல கடவுள்களுக்கும் திருமணமான நன்னாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். அதனால இந்த பங்குனி உத்திர திருநாள் வந்து திருமண தடைகளை நீக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக வந்து சொல்லப்படுது. யார் யாருக்கெல்லாம் திருமண தடைகள் அதிகமாக இருக்குது, கல்யாணம் ஆக லேட் ஆகுது, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த பங்குனி உத்திர திருநாளில் வந்து விரதம் இருந்து வேண்டுதல் வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட திருமண தடைகள் நீங்கி அடுத்த பங்குனி உத்திரத்திற்குள்ளே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக திருமணமும் ஆகும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் இந்த திருநாளில் வந்து நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்களும் நிறைவேறி உங்களுக்கு வந்து அடுத்த பங்குனி உத்திரத்திற்குள்ள குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். முருகப்பெருமான் கிட்ட அன்னைக்கு வந்து என்ன விதமான வேண்டுதல்களை நம்ம வந்து வரமாக கேட்டாலும் அது வந்து கிடைக்குமா. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த நன்னாள், முருகப்பெருமானே உள் மகிழ்ச்சியோடு இருந்த ஒரு சிறப்பான நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். அதனால தான் அந்த நாளுக்கு வந்து அவ்வளவு சிறப்பு. வந்து யார் யாரெல்லாம் விரதங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள் வந்து கண்டிப்பாக விரதங்கள் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து சும்மாவே அவங்களுக்கு வந்து வாந்தி, தலை சுற்று, மயக்கம் அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா உங்களோட உடல் சோர்வு இருக்கும். நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு ஆள் கிடையாது, நீங்கள் வந்து 2 பேர். உங்களுக்கு உடல் சோர்வாக இருந்தாலும் வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய உங்கள் குழந்தையும் டயர்டாகிரும். ஸோ அதனால் அது வந்து ரொம்ப பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். அதனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க என்னதான் முருக பக்தர்களாக இருந்தாலும் கண்டிப்பாக விரதம் இருக்கிறத மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம், பூஜைகள் பண்ணலாம், எவ்வளோ நேரம் ஆனாலும் சாமி கும்பிடுங்க. ஆனால் வந்து விரதம் இருக்க போகிறேன், சாப்பிடாமல் இருக்க போகிறேன்லாம் இருக்காதிங்க.
அதுக்கப்புறமா யாரெல்லாம் இன்னும் விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்நிலை சரியில்லாதவங்க வந்து கண்டிப்பாக விரதம் இருக்காதீங்க. முருகப்பெருமான் வந்து நம்மளோட உடலை வருத்தி நம்மக்கிட்ட வந்து கேட்கவே இல்லை எந்த விஷயத்தையுமே. முருகப்பெருமான் மட்டும் இல்லை, எந்த கடவுளுமே அப்படி ஒரு கஷ்டத்தை வந்து நம்மள்ட்ட வந்து கேட்டதே கிடையாது. நீ உன்னை உடம்பை வருத்தி எனக்கு வந்து விரதம் இரு, உன் உடம்பு சரியில்லாட்டி நீ விரதம் இருந்தால் தான் உன்னோட வேண்டுதலை நிறைவேற்றுவேன்னு எந்த கடவுளுமே சொன்னது கிடையாது. ஸோ அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்க கட்டாயமாக செய்யாதீங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு பால் கொடுக்குறவங்க, ஃபீட் பண்ணுற அந்த மதர்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து விரதங்கள் இருக்காதீங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு ஃபீட் பண்ணுறதுனால நான்வெஜ் சாப்பிட வேண்டியது இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து நான்வெஜ் வந்து எடுக்காமல் இருக்கலாம். அதுக்குன்னு நீங்கள் வந்து விரதம் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. அப்புறம் வந்து குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ண நம்மளால் முடியாது. ஸோ நான்வெஜ் எடுக்காமல் வெஜிடேரியன் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து ஃபீட் பண்ணுங்கள், பூஜைகள் பண்ணுங்கள், விளக்கேற்றுங்க, என்னன்னாலும் செய்யுங்க, மந்திரம் சொல்லுங்கள். ஆனால் விரதம் மட்டும் இருக்காதீங்க. அதுக்கப்புறமா யார் யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய உடம்பு நல்லா இருக்குது, நான் வந்து 3 நேரமும் சாப்பிடாம விரதம் இருப்பேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக இருக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஒரு நேரம் சாப்பிட்டாட்டி கூட தலைவலி வந்துடும், அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து காலையில் ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு மத்தியானம் ஒரு நேரம் 1 ஹவர் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். ஒரு சில பேர் வந்து நிறைய விதமான விரதங்கள் இருக்குங்க. ஒரு வேளைக்கான உணவு விரதம் இருக்குது, 2 வேளைக்கான விரதம் இருக்குது, 3 வேளையும் சாப்பிடாமல் இருக்கக்கூடிய விரதமும் இருக்குது. பால் பழம் எடுத்து விரதம் இருக்குது, இளநீர் சாப்பிட்டு விரதம் இருக்குது. ஒரு சில பேர் வந்து உமிழ்நீர் கூட விழுங்காமல், அதாவது துப்பணி கூட விழுங்காமல் அவங்க வந்து விரதம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒரு சில பேர் வந்து மிளகு எடுத்துட்டு விரதம் இருப்பாங்க, அப்புறம் வந்து துளசி தீர்த்தம் எடுத்து விரதம் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விதமான விரதங்கள் இருக்குது. உங்களோட உடல்நிலைகளை பொறுத்து நீங்கள் வந்து ஒரு வேளை உணவோ 2 வேளை உணவோ எடுத்து விரதம் இருங்க. கண்டிப்பாக விரதம் இருக்க முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து செய்யாதீங்க. காலையில் ஒரு நேரம் பூஜை பண்ணுங்கள், அதே மாதிரி மாலையில் ஒரு நேரம் பூஜை பண்ணிவிட்டு பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் காலையில் 6 மணிக்கு சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழும்பி குளிச்சுட்டு காலையிலே ஒரு தீபம் ஏற்றுங்க. ஒரு தீபமோ 6 தீபமோ சர்க்கோண கோலம் போட்டு ஏற்றுங்க. முருகப்பெருமானோட நாமங்கள் வந்து உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வந்து சொல்லுங்கள். கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், வேல்மாறல், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் இது எல்லாமே படிக்கலாம். அது எல்லாமே படிக்க டைம் இல்லை அப்படின்னாலும் ஓம் சரவணபவா போற்றிங்கிறதே நீங்கள் வந்து ஒரு 6 முறையோ 108 முறையோ உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுதோ அதை வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமானோட அருள் வந்து முழுமையாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச நாமங்களையும் பாடல்களையும் பாடி அன்னைக்கு முழுவதுமே உங்கள் மனசார முருகா முருகாங்கிற அந்த வார்த்தையை வந்து நீங்கள் வந்து உச்சரிச்சுட்டே இருங்க. அதற்கான பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து 100% இரட்டிப்பாக உங்களை வந்து அடையும். உங்களோட வேண்டுதல்கள் என்ன இருக்குதோ உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு சில பேருக்கெல்லாம் இன்றைக்கி வேண்டுனா எனக்கு நாளைக்கு நடக்கணும், அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரத்தன்னைக்கு முழுமையாக விரதம் இருந்து நீங்கள் வந்து ஏதாவது கோயிலுக்கு போங்க. அங்கே போயிட்டு பால் குடமோ காவடியோ எடுப்பாங்க. அந்த நேர்ச்சையை நான் உனக்காக செய்கிறேன் முருகா, என்னோட வேண்டுதலை நிறைவேற்றித்தான் கேளுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். எனக்கு சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் உடம்பை கொஞ்சம் வருத்தி தான் ஆகணும். எனக்கு வந்து என்னோட வேண்டுதல்கள் நிறைவேறினா போதும் அப்பா, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் வந்து பொறுத்திருந்து உங்களோட வேண்டுதல்களுக்கான பலன்களை வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து அன்னைக்கு கோயிலுக்கு போக முடிஞ்சது அப்படின்னா கட்டாயமாக போயிட்டு வந்துடுங்க. அதை விட பெரிய பாக்கியம் நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது. போக முடியலை அப்படின்னா வீட்டிலேயே பூஜைகள் பண்ணுங்கள். கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருள், பாலோ தயிரோ பன்னீரோ இளநீரோ எதை உங்களால் வாங்கி கொடுக்க முடியுதோ அதை வந்து வாங்கி கொடுங்க. பூக்கள் வந்து வாங்கி கொடுங்க. வீட்டிலேயே அலங்காரம் பண்ணணுன்னாலும் சிவப்பு நிற பூக்கள், சிவப்பு நிற பூக்கள் ரொம்பவும் விசேஷம். அன்னைக்கு கிடைச்சது அப்படின்னா செவ்வரளியோ சிவப்பு நிற ரோஜாவோ பன்னீர் ரோஜாவோ இல்லை வந்து செம்பருத்தி கிடைச்சாலும் போதும். சிவப்பு நிற பூக்கள் கிடைக்கிறது ரொம்ப விசேஷம். சிவப்பு நிற பூக்கள் கிடைச்சது அப்படின்னா கோயிலுக்கும் வாங்கி கொடுங்க, வீடுகளையும் வச்சு பூஜைகள் பண்ணுங்க. அப்புறம் வந்து என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால், கற்கண்டு, அப்புறம் வந்து பாயாசம் செஞ்சு வைக்கலாம். நீங்கள் பண்ணுற சாப்பாடே கூட வைக்கலாம். அப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம். ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, இந்த மாதிரி நிறைய பழங்கள். அப்படி இல்லை அப்படின்னா வெத்தலை பாக்கு, பழம் இவ்வளோ வைக்கலாம். இந்த மாதிரி எந்த பொருள் உங்களுக்கு கிடைக்குதோ அதை வந்து நைவேத்தியமாக வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் பங்குனி உத்திர திருநாளில் முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவார். இந்த பதிவு வந்து ஒவ்வொரு முருக பக்தர்களுக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.